புரியுதா? சின்ன வயசா இருக்கும் போது ஆஞ்சநேயரும் சனீஸ்வரனும் பெரிய அளவுல நண்பர்கள், ரெண்டு பேரும் ரொம்ப நண்பர்கள். பிரிஞ்சு வாழும்போது இப்ப ரெண்டு பேரும் பெரிய அளவுல வந்த உடனே ரெண்டு பேரும் அந்த நண்பருக்குங்கிற இதை மறந்துட்டாங்க. ஆஞ்சநேயருக்கு எல்லா வித்தையும் கத்து கொடுத்து குருநாதரா இருக்கிறவர் யார் அப்படின்னு சொன்னா சூரிய பகவான். சனீஸ்வரனுக்கு சூரிய பகவான் யாரு? அப்பா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சூரிய பகவான் வந்து சனீஸ்வரனுக்கு தகப்பனார். தன்னுடைய தாய் மேல ஒரு களங்கத்தை சுமத்துனாரு அப்படிங்கிறதுக்காக அதை ஏத்துக்கிற முடியாம தன்னுடைய தகப்பனாரை நேர் எதிரியாக பாவிச்சவர் சனீஸ்வரன்.
சனீஸ்வரன்.
தாயை வந்து இழிவுபடுத்தினாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. ஒரு காலகட்டத்துல பிரச்சனை வந்துரும். அப்போ ஒரு சண்டையிட்டு சனீஸ்வரன் வந்து சூரிய பகவானை கட்டி போட்டுருவாரு. கட்டி போடுறதுன்னா நமக்கு பாரதியில ஜெயிலுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க அடைச்சு போட்டுருவாரு. இது ஆஞ்சநேயருக்கு போய் சேர்ந்துரும். அது எப்படி சொல்றதுன்னா, நம்ம அந்த இந்திரன் ஒருத்தருங்கல்ல, அவன் எல்லாத்துக்கும் சண்டை இழுத்து விடுற நாரதரை விட மோசமானவன் இந்திரன். ஏன்னா சனீஸ்வரனை இந்திரனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, எப்பவுமே பிடிக்காது. உன் குருநாதரை இந்த மாதிரி அடிச்சு கெட்டி போட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டான். என் குருநாதரை அடிக்கிற அளவுக்கு திறமை இருக்கிறவன் எவன்டான்னு சொல்லி வந்து ரெண்டு பேருக்கும் பெரிய அளவுல யுத்தம் நடக்குது. யாரா இருக்கு?
சனி
ஆஞ்சநேயரு சிவனோட அம்சம், இவ சிவனோட அம்சம்.
சிவனோட
ரெண்டு பேரும் சண்டை போடுறான். இவன் அவனை அடிச்சாலும் வலிக்கிறது யாருக்கு வலிக்கி? அங்க வலிக்கி. இவன் இவனை அடிச்சாலும் அங்க வலிக்கி. அப்போ யாரு? சிவன், சிவரு சனீஸ்வரனோட தாயாரு பாக்குறாங்க. ஐயோ இது என்ன பெரிய கொடுமையா இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கு, பகவான் பரம்பொருள்ல கஷ்டப்படுவாருன்னு சொல்லி அப்ப யாரை கூப்பிட்டா சமாதானப்படுத்த முடியும்னு சொல்லி உடனே ஆஞ்சநேயர் தாயார்கிட்ட ஓடுறாங்க, அஞ்சனிட்ட ஓடுறாங்க. அஞ்சனி அப்போ கடும் தவத்துல உட்காந்துட்டு வேற இருக்காங்க. எப்படி எழுப்புறது?
ஏதோ அது ஒரு இதுல வச்சு எழுப்பி கூப்பிட்டு, அம்மா இந்த மாதிரி ரெண்டு பேரும் அடிச்சிட்டு கிடக்காங்க, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா என்ன சொல்லுது, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லுது. எல்லாருமே வேடிக்கை பார்க்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத அந்த காலகட்டத்துல எல்லாருமே வேடிக்கை பார்க்கறாங்க. சிவன் மாத்திரம் துடிக்கிறாரு, அடி அவர் தானே வாங்குறாரு, ரெண்டு பேரும் அடியும் அவர் தானே வாங்குறாரு, புரியுதா? அப்போ துடிக்கிறாங்க. ஒரு வழியா உடனே விநாயகரை கூப்பிடுறாங்க. விநாயகரை கூப்பிட்டு விநாயகர் தான் அஞ்சனி அம்மாவுக்கு வந்து சில அறிவுரைகளை சொல்றாரு. ஆஞ்சநேயரை இப்போ யாரு சொன்னாலும் கேட்க மாட்டான், நீங்க ஒருத்தருக்கு தான் அவன் வார்த்தை கேட்பான், உங்களாலதான் நிறுத்த முடியும். அப்ப கூட ஆஞ்சநேயர் எப்படி அடிக்கிறான் அப்படின்னா, நண்பனா நண்பன் தெரிஞ்சிருது, ஆனா எப்படி சொல்லி அடிக்கிறான்னா, நான் அடிக்கிறேன் நீ கீழே விழுகுற, ஆனா எந்திக்காத, எந்திரிச்சா அடிப்பேன். எப்படி சனீஸ்வரன் என்ன செய்யறான்னா, சனீஸ்வரன் யா நம்ம அடிச்சா யாருக்கு வலிக்குதுன்னு சனீஸ்வரனுக்கு தெரியுது. சனீஸ்வரன் அதனால என்ன பண்றான், அடிக்க மாட்டேக்கான். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம்
திருப்பி
அங்க கஷ்டப்படுறது இவனுக்கு தெரிஞ்சிருது. ஐயோ அப்படின்னு சொல்லி இவன் இவன் அடிக்கிறத நிறுத்துறான். அவன் அடிக்கிறான், கீழே விழுந்தா என் அப்ப சொல்றான், நான் எப்படி சொல்றான், நண்பா நீ எந்திக்காதன்னு தான் சொல்றான். ஆனா இவன் எதிர்த்து நிக்கான், அடி அப்படிங்கிறான். நீ அடி, அப்பதான் கர்மா என்ன செய்யுதுன்னு உனக்கு தெரியும். எப்படி
கர்மா என்ன செய்யுதுன்னு உனக்கு
உனக்கு தெரியும். நீ ஆஞ்சநேயர் என்ன சொல்ற, பக்தியை மிஞ்சினது ஒண்ணும் இல்ல. பக்தி அந்த இடத்துல என்ன வருதுன்னா, பக்தி பெருசா கர்மா பெருசா, இதுதான் அவங்க சண்டையே. அப்போ நான் எந்திக்க எந்திக்க நீ அடி அப்படின்னு இவன் எந்திக்க வேண்டியது, அவன் அடிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் விநாயகர் வந்து அஞ்சனி அம்மாவை கூட்டிட்டு வந்து ரெண்டு பேர்த்துக்கு இடையில நிக்க வச்சிடுறாரு. அப்ப ஆஞ்சநேயர் பதறாரு, இந்த நேரத்துல தாயை நீங்க எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லி. அப்பா அவங்க அஞ்சனிய சொல்றாங்க, பத்து வயசுல நீ ஒரு பிரச்சனையில மாட்டி கஷ்டப்பட்ட, உன்னைய காப்பாத்துறதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம நாங்க தடுமாறினோம். அப்போ உன் நண்பன் சன் சனிதான் உன்னைய காப்பாத்தி உயிர் உண்டாக்கி எங்கிட்ட ஒப்படைச்சான். அவனவாடா நீ இன்னைக்கு அடிக்கிற அப்படின்னு உடனே மண்டியிட்டு சனீஸ்வரங்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. யாரு? ஆஞ்சநேயர். இந்த உண்மை யாருமே எங்களுக்கு சொல்லல இல்லையா? சரி, அது ரைட்டு. ஆனா என் குருநாதரை எப்படி இவர் வந்து இது சிறையில வச்சாரு, என் குருநாதரை நான் எப்படி ஏத்துக்கிறேங்கும் போது அப்போ விநாயகர் சொல்றாரு, உனக்கு குருநாதர், ஆனா அவருக்கு யாரு தெரியுமா? தகப்பனார். ஆஞ்சநேயர் வேத்துறான், என்னடா சொல்ற, அப்பனா தகப்பனாரா? நான் ஆமா. எதுக்காக அப்படின்னா, தன்னுடைய தாயாரை இழிவுபடுத்தி பல காலம் குடும்பத்தோட இல்லாம தனிமைப்படுத்தி வச்சிருந்தான். அதுக்காக என் தாயார் எப்படி தண்டனை அனுபவிச்சாரோ அதுக்காக நீ தண்டனை அனுபவிக்கணும்னு வச்சிருக்கிறான் அப்படின்னு உடனே ஆஞ்சநேயருக்கு அது நியாயம்னு புரிபடுது. அதுக்கப்புறம் சமாதானமாகி விடுவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சூரிய பகவானை விடுவிச்சுறாங்க.
ம்.
சூரிய பகவான் தன்னுடைய தவறை உணர்றார். எப்படி
தன்னுடைய தவற உணர்றாரு சூரிய பகவான்.
உணர்றார்? தன்னுடைய தவறை உணர்ந்த உடனே அவரை விடுவிச்சிடுறாங்க. விடுவிச்ச உடனே அதுக்கப்புறம் விடுவிச்ச உடனே என்ன ஆகுது? இலங்கை வேந்தன் போர்த்த சூரிய லோகத்தை நோக்கி போர்த்து அவன் சண்டைக்கு வந்துடுறான் கைப்பற்றுறது. அவன் எல்லா நவக்கிரகத்தையும் பிடிச்சி சிறையில் அடைச்சிடுறான். சூரிய பகவான் உள்பட சனீஸ்வரனும் பிடிச்சி அடைச்சிடுறான். ஏன்னா அவன் மிகப்பெரிய பலம் படைத்தவன். யாரு? இலங்கை வேந்தன். எதுக்காக? அந்த பொண்ணு பேர் எனக்கு மறந்துருச்சு. சனீஸ்வரன் மனைவி இருக்காங்க.
மனைவி.
அந்த பொண்ணு பேரு வந்து
சதி.
அவங்க வந்து அவங்க குலம் வந்து அவங்கள வந்து அப்சர்ன்னு சொல்லுவாங்க.
அப்சர் அப்சரா.
என்ன அப்சர் அவங்க குலம். என்ன அவங்க வந்து அரசர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நடனமாடி மகிழ்க்கிறவங்க அவங்க.
அஞ்சனை தேவியுமே
அந்த மாதிரி தானே.
அஞ்சனை தேவி வந்து இந்திரலோகத்துல இருந்தவ. சரியா? ஆஹ் அப்படி வருவாங்க. அவங்கள வந்து முதல்ல யமனுக்கு கட்டணும்பாங்க. யமனுக்கு முடியாதுன்னு சொன்ன உடனே அது வந்து சனீஸ்வரன் கல்யாணம் பண்ணிட்டு வருவாரு.
நீலாதேவி.
என்னப்பா?
நீலாதேவி.
நீலா தேவி இல்லப்பா, வேற பேரு. சரியா? பேர் எனக்கு மறந்துருச்சு, அது சொல்லிட்டே இருக்கையில வரும். சரியா? அப்போ கல்யாணம் பண்ணணும், நிறுத்தி கல்யாணம்னு ஏற்பாடாயிருச்சு. அது ஏதோ ஒரு பிரச்சனையில யமனுக்கு தாலி கட்ட முடியாத அளவுக்கு நிறுத்திட்டான். யார் நிறுத்திட்டான்னா இந்திரன் தான் நிறுத்துறான்.
ம்.
இந்திரன் எதுக்காக நிறுத்துறான்? அந்த பொண்ணை இவன் அபகரிக்கணுங்கிறதுக்காக நிறுத்துறான். அப்ப எல்லாரும் சேர்ந்து ஏற்பாடு பண்ணதை வந்து நம்ம வந்து நிறுத்திடக்கூடாதுன்னு சொல்லி சனீஸ்வரன்கிட்ட பேசி சமாதானப்படுத்தி இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நடத்துறாங்க. அப்ப சனீஸ்வரன் அந்த பொண்ணை கூப்பிட்டு பேசுறாரு, உனக்கு தாலி மாத்திரம்தான் நான் கட்டுவேன். எப்படி?
தாலி மட்டுமா?
ஆமா, நீ மனைவி, நான் கணவன், அவ்வளவுதான் உனக்கும் எனக்கு இருக்கிற உறவு. குடும்ப நிலையில எந்த காரணத்தை கொண்டு எந்த நிமிஷமும் நீ நினைச்சு கூட பார்க்க கூடாது. அந்த பொண்ணு அதிர்ந்து போகுது, என்னடா இப்படி ஒரு என்னுடைய பதவி அப்படி எப்படி
உன்னோட பதவி.
அப்படி நான் வந்து இல்லறத்துல வந்தோம் அப்படின்னு சொன்னா நான் இறக்கப்படணும், பாவப்படணும், நான் அதுல வந்து தோத்துருவேன் அப்படின்னு சொல்லி தான் தாலியே கட்டுவார். புரிஞ்சதா? அந்த அந்த தாலி கட்டி இவன் இல்லறத்துல இல்லை இல்லையா?
ம்.
இந்திரன் என்ன பண்றான்? அவன் தான் இந்திரமே நடத்தல இல்ல, தூக்குடா அப்படிங்கிற மாதிரி அவன் இவங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டு
ம். ராவணன் அதனால போட்டுவிட்டான்.
போர் தொடுத்து அந்த பொண்ணும் கடத்தி கொண்டு போய் வச்சுக்கிறான். அதை மீட்டணும். அதுல ஒரு சாபத்தை வாங்கியிருப்பாரு. யாரு? சனீஸ்வரன். எதுக்காகன்னா இவன் தான் இல்லற வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிட்டார் இல்லையா? அந்த அம்மா கோவத்துல என்ன பண்ணும், அப்படி உள்ளவன் நீ எனக்கு எப்படி தாலி கட்டின? அப்போ நீ யார நேரடியா நீ வந்து பார்த்தாலும் அவங்க பஸ்பமா ஆகி சாம்பலாயிருவாங்க. அது நீ யாரை பார்த்தாலும் சரி, நேரம் இப்படி பார்த்துட்டீங்கன்னா அவங்க உடனே பஸ்பம் ஆயிருவாங்க. இது நான் உனக்கு கொடுக்குற சாபம் அப்படின்னு கொடுத்துருது. அதனாலதான் ராவணன் இவரவும் கைது பண்றான்.
புரியுதா நான் சொல்றது? ஆனா நீண்ட நாள் அவங்களுக்குள்ள சண்டை நடக்கும் செய்யும். கடைசியா மீண்டு வரும்போது எல்லாத்தையும் மீட்டு வெளியே கொண்டு வர்றது சனீஸ்வரனா தான் இருக்கும் இருந்துச்சு. அதுல
ம்.
நவகிரகத்திலிருந்து எல்லா எல்லாத்தையும் மீட்டி அதுக்கு சப்போர்ட் வந்து ஆஞ்சநேயர் பண் முழுசா பண்ணுவார் சனீஸ்வரனுக்கு. விவரம் இந்த விஷயம் தெரிஞ்சு அப்ப கேட்பார் ராவணன் சனீஸ்வரன். ஏன்னா ராவனுக்கு தெரியும், சனி எல்லா வகையிலையும் நீ வல்லமை படைச்சவன், நீ நினைச்சா என்னைய வந்து ஒரு ஒரு செகண்ட்ல சாம்பல் ஆக்கிட முடியும்,
நேரா பார்த்தா இறந்து போயிடுவாருங்கய்யா. ஆ.
ஒரு செகண்ட்ல நீ சாம்பல் ஆக்கிட முடியும், ஆனா நீ ஏன் அதை செய்யல அப்படின்னு கேட்பான். எப்படி?
ஏன் அதை செய்யல?
அப்படி நான் செஞ்சிருந்தால் நான் சுயநில சுயநலவாதி ஆயிருப்பேன், கர்ம வினைக்கு அதிகாரியா நான் இருக்க முடியாது.
ம். இப்போ தன்னோட மனைவியை இது பண்ணனால நான் ப- அவங்கள பார்த்து சுயநலத்துல போயிடுமா ஐயா? அந்த மாதிரி.
சொல் பதில் நல்லா நீங்க புரிஞ்சுக்கிறணும்.
ஆ.
தன்னுடைய மனைவியை அபகரிச்சு வச்சிருக்கிறான், தன்னை சேர்ந்தவங்களெல்லாம் வச்சிருக்கிறான். நினைச்சா முடிச்சுட்டு போயிடலாம்.
ஆ.
ஆனா ஏன் செய்யல?
சுயநலங்கிறனால.
அதுதான் நீதிமான். எவ்வளவு பலம் நமக்கு இருந்தாலும், எவ்வளவு சக்தி இருந்தாலும் இயற்கையை மீறி எதுவும் செய்யக்கூடாது
ம்.
இல்லையா?
ம்.
அப்ப இலங்கை வேந்தனே அதிர்ந்து போறான். இவ்வளவு நல்லவனா நீ, எப்படி இவ்வளவு நல்லவனா, உன்னை போய் எல்லாரும் என்னென்னமோ சொல்றாங்களே அப்படின்னு சொல்றான்.
இவ்வளவு
புரிஞ்சதா? அப்போ இது நீண்ட நாள் வருது. அவங்களெல்லாம் விடுவிச்சிடறான், கொண்டுட்டு வந்துடுறான். அவங்க இடத்துல அவங்க அவங்க பதவியில இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.